ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும், அதே டைம் வேலை வந்து ரொம்ப குயிக்காகவும் முடியணும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணலாம் வாங்க. இப்போ இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். நம்ம நினைக்கிறத விட சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம டிஃபனாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி அவல் வச்சு அவலில் வெஜ் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது, குயிக்காக முடிஞ்சிடும். இது எப்படி பண்ணலான்னு மட்டும் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு 1 ஸ்பூன் நெய் கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். 4 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் 2 கூட போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வந்ததும் அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம ஒரு கப் அவல் தான் பண்ண போகிறோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை அரைச்சி கூட போட்டுக்கலாம், நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவு கேரட்டும் 3 ஸ்பூன் அளவு பீன்ஸும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா மீல் மேக்கர், பட்டாணி இதெல்லாம் கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 பிஞ்ச் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், நிறைய போட்டுறாதீங்க, 2 பிஞ்ச் மட்டும் போடுங்க. அப்புறம் ரொம்ப மஞ்சளாக தெரியும் பார்க்குறதுக்கு. அரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். எந்த பிராண்ட் சிக்கன் மசாலாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம வீட்டிலே பண்ண சிக்கன் மசாலாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் விடுங்க. 2 நிமிஷத்தில் காய் நல்லா வெந்துடும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 நிமிஷம் ஆனதும் காய் நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அவல் இதில் சேர்த்துருங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கணும் இதில். ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் அவல் போடாதீங்க. லேசாக கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும்போது அவல் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இது ஸ்நாக்ஸு, லன்ச்சு, டின்னர் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.